நம சிவாயம் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் இது ஒரு தனி சிறப்பு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார் சார் ஒம்பது கிரகத்துல முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான் அல்லது வந்து ஆரோக்கிய காரகன் அவர் தான் தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியவர் அவர்தான் வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர்தான் தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர் தொழில அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர்தான் வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான் ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும் அப்போ ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும் அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும் உங்களுக்குன்னு இல்லைங்க எல்லாருக்கும் அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரி தான் பறவையானாலும் தான் சனி பகவான் ஆனால் எந்த உயிரும் உய்வு பெறும் அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன இருக்காருங்க வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் வக்ர நிவர்த்தினா என்னென்னா அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார் இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில் இல்லை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம் முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார் சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க அதே போல் சனி பகவான் கும்ப சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார் பாருங்கள் அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க புரியுதா அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டில் யார் இருக்காருங்க குரு பகவான் அமைந்திருக்கிறார் அந்த குரு பக்ரகதியில் இருக்கிறார் அப்ப மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன அதே போல மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு செவ்வாய் ராகு கேது இவங்க மூணு பேரும் திரிகோணத்தொடர்புல இருக்கிறார்கள் அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே அபரிமிதமான ஒரு வளர்ச்சி நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தையெல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது நீங்கி கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை ஒரு நல்ல மருத்துவம் அமையல ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றில் இருந்து கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது என தருமை அன்பு நேயர்களே சரி வாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் விருச்சக ராசி அன்பர்களே இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக உள்ளது காரணம் என்னன்னு கேட்டீங்கனாக்கா உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாவது வீடாக இருக்கக்கூடிய பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் ஒன்பதில் செவ்வாய் நீச்சம் அந்த நீச்சம் கீச்சம்லாம் இங்கே கணக்கு கிடையாதுங்க பலன் எப்படி கிடைக்கும் எந்த வீட்டில் எந்த பாவத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறார் அதுதான் முக்கியம் அவருக்கு யார் கூட எல்லாம் தொடர்புகள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட தொடர்பு இதெல்லாம் நான் முன்கூட்டியே முன்பதிவில் சொல்லியிருக்கிறேன் அப்போ விருட்சக ராசினியர்களே ராசியில் இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதி சூரியன் பத்தாம் அதிபதி சூரியன் சூரியன் உங்கள் ராசி வீட்டில் தாங்க இருக்கார் அதோடு கூட இல்லை ஏழு பதினொன்று கூடைய புதனும் உங்கள் ராசியில் இருக்கிறார் அப்போ விருச்சக ராசி என்பர்களே அதே போல் ராசிக்கு மூணாவது வீட்டில் ஏழு பன்னெண்டுக்குடைய சுக்கரன் மறைவு பாருங்க அப்போ கிரக அமைப்புகள் எல்லாம் விருச்சக ராசிக்கு சுப பலன்களை வாரி வழங்குவதைப் போல சுபத்துவத்துடன் இந்த கார்த்திகை மாதம் ராசிக்கு பல நன்மைகள் காத்திருக்கிறது ராசி நேயர்களே காலமும் நேரமும் நாளும் கோலும் நன்மை செய்ய காத்திருக்கின்றன உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் குறிப்பா ஏழ்மை குடும்பங்களாக இருந்து வறுமையில் இருந்தாலும் அல்லது மிடில் கிளாஸாக இருக்கீங்க ஜாப் இன்கம்மை நம்பி தான் அந்த குடும்பங்களில் வருமானத்தை நம்பி தான் இருக்கும் ஒரு ஹையர் ரேங்காக இருக்கீங்க கொஞ்சம் சேஃப் ஜோனில் இருப்பீங்க அப்போ யாராக இருந்தாலும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அல்லது மாறுபட்ட கால சூழ்நிலைகளாலே மனவேதனை மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் குறிப்பா எனது விருச்சக ராசி நேயர்களே மனசில் குழப்பங்கள் மனசில் பயம் இருக்குமேயானால் ராசி என்பர்களே அந்த பயம் விலகும் எங்கே நம்ம பேர் கட்டிடுமோ எங்கே நம்ம நேம் வந்து ஸ்பாயில் ஆகிடுமோ அல்லது அந்த ஃபேமிலியுடைய நேம் வந்து ஸ்பாயில் ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான மாற்றங்கள் பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி என்பவர்களே அந்த மன கஷ்டம் மன பயம் விலகும் குறிப்பாக வருமானம் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சில ஆலய அர்ச்சகராக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கலாம் ஆலய நிர்வாகிகளாக இருக்கலாம் ஆதீன கத்தாவாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அதே போல் கடை வியாபாரிகளாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸு கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க குடும்ப பெண்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமையனா பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசியில் இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நிச்சயமாக என விருச்சக ராசி நேயர்களே வருமானம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இவை இரண்டுமே குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே அதே தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் குறிப்பாக ஏன்னா ராசிநாதன் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப ஒன்பதாம் இடமாக இருந்தாலும் நீரும் நெருப்புமானதான ஒரு இடத்துல அந்த ஒரு ஆப்போசிட் காம்பினேஷன்ல அது போய் ராசிநாதன் உட்காந்துருக்காருங்க விருச்சக ராசிக்கு அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மெயினாக மறைமுகமான தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் மாந்திரிக தோஷங்கள் மறைமுகமான பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் அன்னை வாராகியின் வழிபாட்டால் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ அதெல்லாம் எடுக்க முடியுமா சாமி கிளியர் பண்ண முடியுமா சாமி காப்பாற்ற முடியுமா சாமி அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களே மறைமுகமான தோஷங்களிலிருந்து விடுபடுவீர்கள் இது உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருக்குமேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு தான் பேசும் அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி